ஹாய் வியூவர்ஸ், விஜயை பிடிச்சவங்க தான் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க.
ஒரு பக்கம் வந்து விஜய் வந்து காவேரி கிட்ட வந்து அப்பள கடைக்கு போய் வந்து காவேரி எங்கே இருக்கேன்னு கேட்குறாங்க. காவேரி ஃபோன் பண்ணி இது மாதிரி இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அங்கேயே இரு, நான் வந்து உன்னை பார்க்குறேன்னு சொல்கிறாங்க. இப்போ எதுக்கு விஜய் வர்றீங்க, இருங்க விஜய்ன்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை காவேரி, நான் வந்து உன்னை பார்க்கணும்னு தோணுது எனக்கு, நான் வந்து உன்னை பார்க்குறேன்னு சொல்கிறாங்க. விஜய் வந்து காவேரி கிட்ட வந்து ரொம்பவே க்ளோஸாக பேசிக்கிட்டு இருக்காங்க. விஜய் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஒரு ரிப்போர்ட்டர் வந்து காவேரி பேசுகிறது வந்து அப்படியே வந்து போட்டோ எடுத்துடுறாங்க. அப்போ வந்து என்ன டைலாக் சொல்கிறாங்கன்னா, அப்போ அக்ரிமெண்ட் பொண்டாட்டிக்கிட்ட எப்படி வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்காரு, ஆனால் வந்து நியாயம் கேட்டு நின்றுக்கிட்டு இருக்க பொண்ணுக்கு நியாயமே இல்லை அப்படின்னு அந்த ரிப்போர்ட்டர் வந்து அந்த வீடியோ வந்து லைவாக வந்து போட்டு விட்டுறாரு. ஆனால் காவேரி வந்து என்ன சொல்கிறாங்க, காவேரி இது மாதிரி வந்து எந்த பிரச்சனையும் இல்லை காவேரி, உன்கிட்ட வந்து நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல, வெண்ணிலா பிரச்சனை வந்து இன்றைக்கி முடிவு கட்டே ஆகிறேன்னு சொல்கிறாங்க. இது உங்களோட விருப்பங்க, நீங்கள் வந்து எது பண்ணாலும் சரிங்க, நீங்கள் வந்து எது இருந்தாலும் இப்போ எது பண்ணாலும் சரி, நீங்கள் வந்து உறுதியாக இருக்கீங்களா, அது எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. காவேரி கிட்ட வந்து வெண்ணிலாவை பற்றி வந்து பேசிகிட்டு இருக்காரு விஜய். அப்போ வந்து காவேரி சொல்கிறாங்க, இது ஒன்று எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் உறுதியாக இருந்தால் போதும், நீங்கள் வந்து யார் வேணும்னு சொல்லி உறுதியாக இருந்தால் போதும், வேற எதுவுமே எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு காவேரி வந்து உறுதியாக சொல்லிடுறாங்க. விஜய் ஒரு பக்கம் சந்தோஷப்படுறாங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து லைவாக வந்து போயிடுது. இதை பார்த்தா தாத்தா வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, என்னடா விஜய் இப்படிலாம் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு. சரி தாத்தா நான் போய் கோவிலில் பார்க்குறேன் தாத்தான்னு சொல்லி கோவிலுக்கு கிளம்பிட்டார். அதுக்கு முன்னாடி வந்து வெண்ணிலா என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போதைக்கு எனக்கு விஜய் வந்தே ஆகணும், ரிப்போர்ட்டர்லாம் வந்துடுறாங்க, அப்போ வந்து விஜய் எனக்கு வந்தே ஆகணும், இந்த இடத்துல வந்து விஜய் இருந்தே ஆகணும், விஜய் இல்லைன்னா வந்து கண்டிப்பாக வந்து நான் வந்து தற்கொலை பண்ணிப்பேன், அதுக்காக நான் எல்லா ஏற்பாடையும் நான் பண்ணி வச்சுருக்கேன், விஜய் மட்டும் இப்போ வரணும், என்னோட புருஷன் விஜய், விஜய் வந்து இந்த மோதிரம் போடும் போதே நான் வந்து அவர் கூட வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், இந்த மோதிரத்தை போட்டு என்னை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டார் அவர், இப்போ வந்து என்னை ஏமாற்றிட்டு வந்து போகிறாரு, ரொம்ப அதுக்கெல்லாம் காரணம் அந்த காவேரி மட்டும்தான், அந்த அக்ரிமெண்ட் கல்யாணம் மட்டும்தான், அதை பயந்துக்கிட்டு வந்து காவேரிக்கு பயந்துக்கிட்டு வந்து விஜய் வந்து என் கழுத்தில் தாலி கட்ட மாட்டேறான்னு சொல்லி இருக்க எல்லாமே பொய்யெல்லாம் சொல்கிறாங்க. இதை கேட்ட ராகினி ஒரு பக்கம் செம்மையாக அடிச்சு விட்றா, ரொம்ப நல்லா அடிச்சு விட்றா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பசுபதி ஒரு பக்கம் செம்மையாக கலக்கிறா, கலக்கட்டு கலக்கட்டு எப்படியோ வந்து விஜய் வந்து தாலி கட்டினா போதும்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து விஜய் ரிப்போர்ட்டர்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அதான் விஜய் வந்து வரலையில மேடம், நீங்கள் மட்டும் ஏன் மனக்கோலத்தில் இருக்கீங்க, விஜய் வந்து வரலைனா, ஆனால் கண்டிப்பாக வந்து விஜய் வருவார், அப்படி வரலைன்னா வந்து நான் வந்து மண்ணெண்ணெய் ஊற்றி செத்து போயிடுவேன், செத்ததுக்கப்புறம் வந்து விஜய் வந்து எங்கே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை மேடம் அப்படிலாம் பண்ணிக்க வேண்டாம், விஜய் வந்து கண்டிப்பாக எங்கே இருந்தாலும் வந்துடுவார், இந்த லைவை பார்த்ததுக்கப்புறம் விஜய் எங்கே இருந்தாலும் வந்துடுவாருன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட எல்லா பேரும் வந்து கண்டிப்பாக வந்து வெண்ணிலா கழுத்தில் தாலி கட்டி ஆகணும்னு சொல்லி விஜய் வந்து ராகினி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்து விஜய் வந்து என்ட்ரி கொடுக்குறாரு. என்ட்ரி கொடுத்ததுக்கப்புறம் என்ன வெண்ணிலா உனக்கு பிரச்சனை, என்னதான் பிரச்சனைன்னு சொல்லும்போது, இல்லை இது மாதிரி எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லும்போது காவேரி அங்கேருந்து வந்துடுவாங்க. வந்ததுக்கப்புறம் வந்து பார்க்கும்போது வந்து யாருக்கு தாலி கட்ட போகிறாங்கன்னா காவேரிக்கு தான் தாலி கட்ட போகிறார்.
அது இல்லாமல் வந்து ப்ரெஸ் மீட்டிங்கில் வந்து எல்லா முன்னாடியும், அதாவது வெண்ணிலா, ராகினி, அஜய் சொல்லி எல்லா முன்னாடியிலையும் வந்து எல்லா உண்மையும் சொல்ல போகிறாரு. இத்தனை நாளாக வந்து நானும் காவேரி வந்து அக்ரிமெண்ட் கல்யாணத்தில் தான் வாழ்ந்தோம், இப்போ வந்து நீங்களே அதை வந்து நிறைவேற்றி வச்சிட்டீங்க, நான் வந்து திருப்பி வந்து காவேரிக்கு வந்து தாலி கட்டிட்டேன், இப்போ சந்தோஷங்களா, இனிமேல் நானும் சாகிற வரையும் வந்து செத்தாலும் நானும் காவேரி ஒன்றா தான் சாவோம், எங்களுக்குள்ள வந்து இப்போ தான் வந்து ஒரு புது உறவு வந்திருக்குன்னு சொல்லி எல்லாத்தையும் வந்து விஜய் சொல்ல போகிற. இன்னும் தான் அதிரடியான திருப்பங்க இருக்க போது. செம்மையான அப்டேட்.